புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி டவுனு, ஆலங்குடி பழைய எக்ஸ் கவுன்சிலர் அன்புராஜன் பேசுகிறேன். என்னுடைய பையன் பேரில் ஆலங்குடி கனரா பேங்கில் ஏற்கனவே நகை அடகு வச்சுருந்தேன். அந்த நகையை திருப்ப முடியாத சூழ்நிலை வந்ததுனால, வட்டி கட்ட முடியாதனால, எங்களுக்கு மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டதுனால எங்களுடைய மேற்கொண்டு உள்ள நகையும் எடுத்துக்கொண்டே கனரா பேங்கில் அடகு வச்சு அந்த பழைய பணம் நகையை 4:40லேருந்து 4.60 வரும். 4,40,000 ரூபாயிலேருந்து 4.60 வரும். இந்த பணம் போக மேற்கொண்டு எனக்கு 4,73,000 ரூபா அனுப்பி வைக்கிறதாக நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு அடகெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்களை வீட்டுக்கு போங்க பணம் ஏறிடும்னாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 5:32க்கு 98 215 38 918 வெர்மஜி கனரா பேங்கு அப்படின்னு ஒரு ஃபோன் வருது. ஓடிபி, ஆதார் ஓடிபி கேட்குறாங்க என் பையன்கிட்ட. என் பையன் உடனே சொல்லி முடிக்கிறாப்புல. 5:40க்கு ஓடிபி வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அது வினோதாங்கிற லேடி. அவங்க ஃபோன் நம்பர் வந்து 84 89 989 239. அதுக்கு அப்புறம் வந்து இருந்துக்கிட்டு உங்கள் பேங்கில் வந்து ஜீரோ பேலன்ஸாக இருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில், ஒரு 500 ரூபா பணம் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என் பையன் உடனே இந்த போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 6:15க்கெல்லாம் 6 மணிக்குள்ளே பணத்தை போட்டுட்டாப்புல. திருப்பி 6:15க்கு பணம் வந்து மெசேஜ் வரல பேங்க்லேருந்து.
ஜிபேயில் இப்போ ஆக்ட் பண்ணி பார்க்குறாப்புல என் பையன். 6:15க்கு 4,73,000 ரூபா பணம் ஏறிடுச்சு. 6:49க்கு ஒரு ஃபோன் வருது. 80 92 16 42 12ன்னு ஒரு ஃபோன் வருது. நாங்கள் கனரா பேங்க் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், அன்புராஜன் தனசேகருங்களா? உங்களுக்கு வந்து 4:73 பணம் ஓகே ஆயிடுச்சா? ஆமாம். ஏதோ உங்கள் அக்கௌண்ட்டில் சின்ன டவுட் இருக்குது, உங்கள் ஏடிஎம் நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே என் பையன் ஏடிஎம் நம்பரை சொல்லிட்டாப்புல. முன்ன ஏடிஎம்னுடைய முன்பகுதியும் பின்பகுதியும் நம்பரையும் சொல்லி முடிச்ச போது டைம் வந்து கரெக்டாக 6:50. 7 மணிலேருந்து 7:15க்குள்ளே 3 தவணையாக இந்த 4,73,000 ரூபாயும் பணம் எடுத்து லிங்கில் 3 தவணையாக எடுத்துட்டாங்க. இதுக்கு கவர்மெண்ட்டு, பேங்கு, கலெக்டர் ஆஃபீஸு எல்லாத்துக்கும், collector office, SP office, Alangudi Canara bank, crime branch எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கேன். எல்லாரும் பண்டு பிடிச்சி தாரேன்னு இருக்காங்க. இது சம்மந்தமாக பேங்கில் உள்ள வெர்மஜிங்கிறவரை கனரா பேங்கில் ஒர்க் பண்ணுறாரு. அதான் இது அந்த நகைப்பிரிவில் அந்த லேடிஸ் 2 பேரோட அவர் ஒரு ஆள். எப்படியும் வேலை ஆகிக்கிட்டு இருக்கு, நான் ஒரு மாதத்துக்குள்ளே பணம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு வேற அவர் தகவல் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இதுக்கு தகுந்த நடவடிக்கை தமிழக முதலமைச்சர் மற்ற அனைவரும் எடுக்குமாறு ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ரொம்ப வெந்து நொந்து செத்து போய் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில் இருப்போமா சாவமானு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கோம்.
இது இப்போ உங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பாதிப்பா, இல்லை வேறு எதுக்கும் யாருக்கும் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்களா?
இப்போதைக்கு உள்ள சம்பவத்துக்கு இந்த ஒரு மாத கண்டிஷனில் எனக்கு மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இருக்கிறாங்க நிறைய இருக்குது. நேற்று விசாரித்த வகையில் காரையூரில் ஒரு ஜவுளி கடைக்காரருக்கு ஒரு 2 லட்சம் போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டீச்சர் ஒரு ஆளுக்கு ஒரு 1,60,000 ரூபா போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த பேங்கில் தான் இந்த தொடர்பு இருக்கே ஒழிய 100க்கு 100 இந்த பேங்கை தவிர வேற யாருக்கும் இந்த தொடர்பு இல்லை இல்லை இல்லை. 5:32லேருந்து 6:50க்குள்ள இந்த பணத்தினுடைய ரிசல்ட்டு போக்குவரத்து எல்லாம் கேட்குறாங்கன்னா பேங்குக்குள்ளே தான் அனைத்தும் கசியுது. திருடர் பூரா பேங்குக்குள்ளே தான் இருக்காங்க.